ஹல்லேலூயா. தேவனுக்கு பிரியமான ஜனமே, இந்த நாளில கர்த்தர் பேசுகின்ற வார்த்தை, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய்னா, நிறைய பேருக்கு ஊதியம் கைகளில் நிற்கிறது இல்லை. அது ஒரு தீட்டுப்பட்ட கலங்கத்தை போல every month whatever you are earning it is going for waste. பொத்தல் பையில் விழுந்ததை போல இருக்கின்றது என்று ஆகாய் 2ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறது போல இருக்கின்றது உனக்கு. ஆனால் இன்னைக்கு கர்த்தர் சொல்கின்ற வார்த்தை, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். அது எப்படிப்பட்ட காரியமாக இருந்தாலும் கர்த்தர் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணி எல்லா தேவையில்லாத காரியங்களிலிருந்து உங்களை விலக்கி மீட்டு உங்களுடைய வருமானங்களை உங்களுக்கு ஆசீர்வதித்து தருவாராம். உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். எப்பொழுது கைகளின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படுகின்றதோ அப்பொழுது நான் வாங்குகிற சம்பளம் கம்மியாக இருக்கும். ஒருவேளை 1 லட்சம் நான் சம்பளம் வாங்கலாம், எனக்கு ஒரு 10,000 தான் சம்பளம் வாங்குது. ஆனால் கர்த்தர் இன்னைக்கு கொடுக்கின்ற ஆசீர்வாதம், அவர் ஆசீர்வதித்தா அதை ஒருவராலும் தடுக்க முடியாது. அவர் எல்லா பலவீனத்தையும் நீக்கி மெடிக்கல் செலவுகள் இல்லாதபடி நீங்கள் வாங்குகின்ற வருமானத்தை எப்படி 5 அப்பம் 2 மீனை ஆசீர்வதித்து 5000 புருஷர்கள் சாப்பிட்ட பிறகும் கர்த்தர் மீதி எடுக்க செய்த தேவன் உங்களுடைய வருமானங்களை அப்படியாகவே ஆசீர்வதித்து உங்களுக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாக்கி இருக்க செய்வார் என்று சங்கீதம் 128:2 வாசிக்கிறதை உங்களுடைய சிரசின் மேல் இன்று கர்த்தர் கொடுத்து உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். இந்த தேவனை நாம் விசுவாசிக்கும் பொழுது நம்முடைய கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படும். ஆமென். ஹல்லேலூயா. God bless you.